வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் முருங்கைக்கீரை துவையல். நல்லா துளிராக இருக்க முருங்கைக்கீரை எடுத்து அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதோட இலைகளை பிரித்து எடுத்துக்கலாம். இந்த இலைங்களை பிரித்து எடுத்ததுக்கப்புறம் முருங்கைக்கீரையோட ஈர்க்க வீண் பண்ணாமல் அதை தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம அதை சூப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு வாணல் வச்சு அதை நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் எண்ணெய் எதுவும் விடாமல் முருங்கைக்கீரையை அதில் சேர்த்து நல்லா துவலை வதக்கிக்கலாம். எப்பயுமே கீரை எது கூடவும் எண்ணெய், புளி இதெல்லாம் அதிகமாக சேர்க்காம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. கீரை நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த துவையலுக்கு தேவையான மிளகாய், உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வதக்கி ஆற வச்சிருக்க முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். மாங்காய் நிறைய கிடைக்கிற சீசனில் அதை வாங்கி சிறு சிறுசாக நறுக்கி அதை வெயிலில் காய வச்சு நல்லா பொடிச்சு எடுத்துக்கிறோம். இதுதான் மாங்காய் பொடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த துவையலுக்கு தேவையான புளிப்புக்கு புளி யூஸ் பண்ணாமல் மாங்காய் பொடியை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கீரை நல்லா மசிஞ்சதும் அந்த மாங்காய் பொடியை சேர்த்து அதையும் நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை துவையல் தயாராகிடுச்சு. இதுக்கு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டி இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். முருங்கைக்கீரையில் அதிக சத்து இருக்குது. குறைஞ்சது வாரம் ஒரு தடவையாவது உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.